ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிகை trisha krishnan ஓட பயோடேட்டாவை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். tamil மற்றும் தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகையாக இருந்து வர்றவர் தாங்க நடிகை த்ரிஷா. இவர் திரைப்படங்கள் மட்டும் இல்லாமல் மாடலிங்லேயும் புகழ் பெற்றவருங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு மிஸ் மெட்ராஸ்ன்ற பட்டத்தையும் ஜெயிச்சிருக்காங்க. இந்த பட்டத்தை ஜெயிச்சதன் மூலமாக திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு பெற்று tamil மற்றும் தெலுங்கு திரைப்படங்களில் இப்போ ஒரு முன்னணி கதாநாயகியாக இருந்துட்டு வர்றாங்க. கிருஷ்ணன் மற்றும் உமாவுடைய மகள் தான் நடிகை த்ரிஷா. த்ரிஷா பிறப்பால் ஒரு பாலக்காடு ஐயர் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். த்ரிஷா சென்னையில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் படித்து தன்னோட படிப்பை முடித்தாங்க. மாடலிங் துறையில் ஈடுபாடு கொண்ட ஒரு பெண்ணாகவும் இருந்துட்டு வந்தாங்க. பல போராட்டத்துக்கு பிறகு தான் நடிகை த்ரிஷாவுக்கு விளம்பரங்களில் நடிக்கவே வாய்ப்பு கிடைச்சிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டில் மிஸ் சேலமில் கலந்து ஜெயிச்சு அதே ஆண்டில் சென்னையில் நடந்த மாபெரும் அழகு போட்டியில் மிஸ் சென்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது என்ற பட்டத்தையும் ஜெயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்திய அளவில் நடைபெற்ற மிஸ் இந்தியா போட்டியிலும் கலந்துக்கிட்டு வெற்றியும் பெற்றிருக்காங்க. இந்திய அளவில் பிரபலமான இவருக்கு திரைப்படங்களில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. காலேஜ் படிக்கிற காலத்திலேயே நடிக்க வந்தவங்க தான் நடிகை த்ரிஷா. அவருக்கு தினமும் காலேஜ் போகிறதுக்கு டைம் இல்லாததுனால கோடை கால விடுமுறையில் தன்னோட பாடங்களை படித்து தன்னோட பட்டத்தையும் ஜெயிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியான ஜோடி படத்தில் சிம்ரனோட தோழியாக ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடித்து tamil திரையுலகில் அறிமுகம் ஆயிருக்காங்க. அப்புறம் லேசா லேசா என்ற திரைப்படத்தின் மூலமாக கதாநாயகியாக நடித்து தன்னோட திரைப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் நடித்த திரைப்படங்கள் பெரிய அளவில் வெற்றி பெற்றதுனால தொடர்ந்து தமிழில் ஒரு முன்னணி நடிகையாகவே இருந்துட்டு வர்றாங்க. த்ரிஷா tamil திரைப்படங்களை தொடர்ந்து தெலுங்கு திரைப்படத்திலும் ஒரு புகழ்பெற்ற நடிகையாக இருந்துட்டு வர்றாங்க. இவர் சரளமாக tamil, தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி மொழிகளில் பேசும் திறமை இருக்கிறதுனால தென்னிந்தியா மற்றும் ஹிந்தி திரைப்படங்களில் நடித்து பெரிய புகழ்பெற்ற நடிகையாக இருந்துட்டு வர்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.